வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. சிவாம்பா, நம்ம வந்து எட்டாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்க பார்த்தலாம். நானூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டு. ஸோ ரிசல்ட் வந்து நானூற்றி எண்பத்தி நாலுக்கு. ஸோ நம்ம கொடுத்தது வந்து பவரில் மிஸ் ஆயிடுச்சும்பா சார். ஸோ ஒம்பது கொடுத்துருக்கோம். ஸோ பவரில் வந்துருச்சு. ஸோ எட்டு வந்து நமக்கு ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ எட்டுங்கிறது மட்டும் ஆல் போர்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லைம்பா. ஸோ இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. அதாவது ஆல் போர்டு தவிர மிஸ்ஸு. ஸோ ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்க பார்க்கலாம்பா. ஸோ மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கன்னு சொன்னோம். ஸோ மிஸ் ஆச்சு. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்கப்பா. ஸ்ட்ராங்காக வரையில் நம்ம வந்து நீங்கள் சொல்லி கொடுப்போம். கேஎல் ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎல் மற்றும் டிஎல் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போகணும், ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அது மாதிரி வெற்றி பணம் டிக்கெட் ரேட்டு, அதாவது வெற்றி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா அமௌண்ட் ஏற்றிருக்காங்க. ஸோ அறுபது ரூபா டிக்கெட்டில் முப்பதாயிரரூவா. ஸோ அந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாக நம்பரை சேவ் பண்ணி ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் அவங்க அனுப்புவாங்க, வின்னிங் ப்ரைஸு அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு இந்த நம்பருக்கு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் அவங்க அனுப்புவாங்க. ஸோ நம்ம சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம்ட்டு ஸோ புக்கிங்கை பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங் உங்களுக்கு அனுப்பில் இருந்து மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஏ போர்டில் ஏழு ஆறு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் ரெண்டு அஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு கலப்பு நம்பராக கொண்டு வந்திருக்கோம்ப்பா. ஸோ ஏழை வச்சு ட்ரை பண்ணுங்க. எழுநூற்றி இருபத்தெட்டு, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி இருபத்தொம்போது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பத்தொம்போது, எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது ஏ போர்டில் வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்.
ஸோ ஸோ நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குன்னா ஐநூற்றி தொண்ணூற்றேழு, ஐநூற்றி முப்பது, எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு, எழுநூற்றி அறுபது அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கிட்டோம்னா ஏபி ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி மூணு, எண்பத்தஞ்சு, எழுபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் ஐம்பத்தி ஏழு, ஐம்பது, எண்பத்தெட்டு, எழுபது அப்படின்னு எடுத்துருக்கோம்பா ஏசி. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.